வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நம்ம இன்று காணவிருக்கும் பதிவு காரிய தடைகளை அகற்றி நம்முடைய வாழ்வில் எல்லா பயன்களும் அடைவதற்குண்டான ஒரு அற்புத கணபதி மந்திரத்தை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உடனே இந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது நம் வாழ்வில் எந்த காரியங்களை செய்தாலும் அந்த காரியங்கள் முதலில் வெற்றி அடைய வேண்டும். அந்த வெற்றியின் மூலியமாக நம்மளுடைய ஆசைகள் நிறைவடையும். ஆகவே எந்த செயலுக்கும் ஒரு கணபதி என்று சொல்லக்கூடிய கணபதியினுடைய அருள் இருந்தால் மட்டுமே நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எந்த தடைகளும் இன்றி வெற்றியை பெறும். ஆகவே அப்பொழுதுதான் நம் வாழ்வில் எல்லா பயன்களும் அடையவும் முடியும். அதற்குண்டான மந்திரம், அதற்குண்டான எந்திரம், பூசை முறையை பற்றி சற்று தெளிவாக இந்த பதிவில் காண்போம். அதாவது கணபதியினுடைய வணக்கம். வேழமுகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுந்து வரும். அதாவது வேழமுகம், வேழம் என்பது யானை முகத்தோன். யானை முகத்தோனை நாம் தினம் தொழுது வந்தால் வாழ்வு மிகுந்து வரும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில் மிகுதியான, அதாவது எல்லா இன்பங்களும் பெற்று நாம் வாழ முடியும். நாம் எதற்காக இந்த பூமியில் ஜனித்தோமோ அந்த வாழ்வை இன்பமுற நாம் வாழ்வதற்கு எல்லாவித செல்வங்களையும் நமக்கு வழங்கக்கூடியவராக இந்த வேழமுகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுந்து வரும். வெள்ளை கொம்பன் விநாயகனை தொழ துள்ளியோடும் தொடர்ந்த வினைகளே. அதாவது நம்மை பற்றி இருக்கக்கூடிய, அது நோயாக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் பேய்பில்லி எப்பேற்பட்ட பீடைகளாக இருந்தாலும் அந்த துள்ளியோடும் தொடர்ந்த வினைகளே, நம்மளை தொடர்ந்து வரக்கூடிய வினைகள் என்னும் பொழுது அது கதிவழி மதிவழி என்று சொல்லக்கூடிய பரம்பரை வழியாக நாம் செய்த முன்னோர் பாவங்களாக இருக்கட்டும், எல்லா வகையிலும் வரக்கூடிய அனைத்து வினைகளையுமே துள்ளி ஓடிவிடும், நம்மை விட்டு அகன்றுவிடும் என்பதுதான் விநாயகனை நாம் வழிபாடு செய்வதன் மூலியமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அரும்பெரும் பாக்கியம். ஆகவே வேழமுகத்து விநாயகனை தொழ வாழ்வு மிகுந்து வரும், வெள்ளை கொம்பன் விநாயகனை தொழ துள்ளியோடும் தொடர்ந்த வினைகளே என்று கணபதியினுடைய வணக்கத்தை நாம் முதலில் கூறிவிட்டு பிறகு நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அதாவது எப்பொழுதுமே சதுர்த்தி நாளன்று ஆரம்பிப்பது நல்லது, அல்லது அமாவாசையில் ஆரம்பிப்பது நல்லது. காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து மலஜல உபாதைகளை கழித்துவிட்டு ஒரு வாழை இலை விரித்து அந்த வாழை இலையில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் சாற்றி எருக்கம்பூ சாற்றி அவருக்கு வெற்றிலை பாக்கு, பழம், தூபதீப ஆராதனைகள், அவல் பொரி, கடலை, கரும்பு, விளாம்பழம், முக்கியமாக மோதகம் என்று சொல்லக்கூடிய மோதகத்தை வைத்து படையல் வைக்கலாம். இது முதல் நாளில் நாம் செய்யக்கூடியது. அடுத்தடுத்த நாளில் சிறிய ஒரு நைவேத்தியமாக வெல்லம் கூட நாம் அவருக்கு வைத்து அவல் பொரி கடலையோடு படைக்கலாம். ஆக நம் கைக்கு ஏற்றாற் போல நம்மளால் முடிந்த விஷயங்களை படையலாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் அவருக்குண்டான எந்திரத்தை ஒரு செப்பு எந்திரத்தில் நாம் எழுதி கொள்ள வேண்டும். நான் இங்கே கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அதாவது இங்கே கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தில் அதாவது சதுரம் என்று சொல்லக்கூடிய நான்கு பக்கங்கள், அதாவது நான்கு திசைகளை குறிப்பிடக்கூடியதாகவும், வட்டம் என்பது சதாசிவம், அதாவது சர்வமும் அடங்கியது என்பதுதான் அதனுடைய பொருள். ஆகவே அந்த வட்டம், அந்த வட்டத்திற்குள்ளாக கீழ்நோக்கிய முக்கோணம், அந்த கீழ்நோக்கிய முக்கோணம் என்பது சக்தியினுடைய வடிவமாகவும் நம்மளுடைய குண்டலினி சக்தியை எழுப்பக்கூடிய ஆற்றலை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய குண்டலினி சக்தியானது நம்மளுடைய குதப்பகுதியிலும் சிறுநீரக பகுதிக்கும் இடைப்பட்ட இடத்தில் இருக்கிறது. அங்கேதான் சக்தி வல்லபை என்று சொல்லக்கூடிய சக்தி இருக்கிறது. அதுதான் மூலாதாரம். அந்த மூலாதார சக்தி தான் மூலாதார கணபதி, முழு முதற் கடவுள் என்றெல்லாம் நாம் கூறுகிறோம். அங்கேதான் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம சக்தி விழித்து எழக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் அங்கே உறைந்து கிடக்கிறது. ஆகவே தான் அந்த முக்கோணத்தை கீழ்நோக்கமாக நாம் வரைந்து கொண்டு பிறகு இந்த எந்திரத்திற்கு ஜவ்வாது, புனுகு இவைகளை தடவி குங்குமம் இவைகளெல்லாம் வைத்து அதற்கு மலர்களை சாற்ற வேண்டும். இவ்வாறு வைத்துவிட்டு அந்த வாழை இலையிலேயே இந்த எந்திரத்தையும் வைத்துவிட்டு இவருக்குண்டான இந்த அட்சரங்களை அதில் எழுதி கொள்ளுங்கள். கங் கணபதியே நம ஹராம் ஹ்ரீம் ஹ்ரூம் என்பதுதான் இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தையும் இந்த அட்சரத்தில் இந்த எந்திரத்தில் எழுதி கொள்ளுங்கள். மூல மந்திரமான ஓம் ஹராம் ஹ்ரீம் ஹ்ரோம் கங் கணபதியே வரவர சர்வகணமே வசமாக ஸ்வாகா. ஓம் ஹராம் ஹ்ரீம் ஹிரோம் கங் கணபதே வரவர சர்வகணமே வசமாக ஸ்வாகா என்ற இந்த மந்திரம். அதாவது சர்வகணம் என்பது அனைத்து கணங்களும், மனிதர் முதல் மிருகங்களிலிருந்து அனைத்து கணங்களும் நமக்கு வசமாகும். ஆகவே இதை தொடர்ந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் குறைந்தபட்சம் ஒரு லட்சம் உரு ஏற்ற வேண்டும். காலை மாலை அல்லது இரவு வேளையாக தொடர்ந்து நீங்கள் இந்த மந்திரத்தை ருத்ராட்ச மணி மாலை கொண்டு ஒரு லட்சம் உரு ஏற்றி சித்தி செய்து கொண்டீர்களானால் நீங்கள் எந்த காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்களில் எவ்வித தடைகளும் இல்லாமல் அந்த காரியங்கள் வெற்றியடையும். அதே நேரத்தில் நான் சொன்னது போன்று நாம் எதற்காக பிறந்தோமோ இந்த பிறவி பயனை அடைய முடியும். வாழ்வில் எல்லாவித செல்வங்களும் பதினாறு வகை செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய எல்லா செல்வங்களையும் பெற்று உயர முடியும். அதே நேரத்தில் கணபதி என்று சொல்லக்கூடிய பல்வேறு வடிவங்கள் இருக்கிறது. அகத்தியர் கூற்றுப்படி அஷ்ட கணபதி, அதாவது எட்டு கணபதிகள், எட்டு சக்திகள். எட்டு சக்திகள் என்பதுதான் மகாசக்தி. ஆகவே அகத்தியர் எட்டு கணபதிகளை குறி குறிப்பிடுகிறார். அதற்கடுத்து சோடச கணபதி, அதாவது பதினாறு வகை கணபதிகள் இருக்கிறது. அதற்கடுத்து முப்பத்தி ரெண்டு வடிவங்களில் முப்பத்தி ரெண்டு கணபதி திருவுருவங்கள் இருக்கிறது. அறுபத்தி நாலு சித்திகளாக, எட்டு எட்டு அறுபத்தி நாலு சித்திகளாகவும் அறுபத்தி நான்கு கணபதிகள் இருக்கிறார்கள். ஆகவே நாம் முழு முதற் கணபதியாக இந்த மந்திரத்தை முதலில் நீங்கள் இதை சித்தி செய்து நீங்கள் இதில் வெற்றி அடைந்தால் அடுத்தடுத்து நீங்கள் எந்த கணபதி மந்திர சித்துகள் செய்தாலும் சரி, அதற்கடுத்து எந்த தேவதா சித்துகள் செய்தாலும் சரி, எவ்வித பூசை புனஸ்காரங்கள் என்று சொல்லக்கூடிய எந்த தேவதா பயிற்சியை நீங்கள் செய்தாலும் அதில் நீங்கள் நிச்சயம் வெற்றியடைய முடியும். ஆகவே கணபதியினுடைய பூரணமான அருள் நாம் பெற்றால் மட்டுமே மற்ற எல்லா காரியங்களையும் நாம் வெற்றியடைய முடியும். ஆகவே இங்கே கொடுக்கக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு ஓம் ஹராம் ஹ்ரீம் ஹிரோம் கங் கணபதே வர வர சர்வகணமே வசமாக ஸ்வாகா என்று மனதிற்குள்ளேயே அஜபாகாயத்ரி என்று சொல்லக்கூடிய மனதிற்குள்ளேயே முடிந்த அளவிற்கு இந்த மந்திரங்களை தொடர்ந்து ஜபித்து வாருங்கள். நிச்சயமாக ஒரு லட்சம் உரு ஏற்றி சித்தி செய்தால் வாழ்வில் நீங்கள் அடையாத எல்லா இன்பங்களையும் அடைந்து பெருவாழ்வு வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததோர் நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.